வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு அதோட பகுதி 8 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? மறுநாள் நல்ல உறக்கத்தில் இருந்தவள் அரைக்கதவு உடைக்கப்படாத குறையாய் தட்டும் சத்தத்தில் தான் எழுந்தாள். மணியை பார்க்க 6 தான் ஆகியிருக்க, இந்த காலை நேரத்தில் யார் இப்படி தட்டுவது என பதறிப்போய் கதவை திறந்தவளின் முன் கண்களில் கண்ணீரும் உதட்டில் புன்னகையுமாய் நின்றிருந்தான் வசந்த். ஏலே, என்ன இவ்வளவு காலையிலேயே வந்திருக்க, என்னாச்சு? மங்க மங்க என்றவனுக்கு அழுகைதான் வந்தது. அவனுக்கு பின் யாரும் இருக்கிறார்களா என்று கவனித்த வண்ணம் தோளை பற்றி உலுக்கினான். என்னன்னு சொல்லி தொலைடா, என்னாச்சு? நான் டீம்ல செலக்ட் ஆகிட்டேன்டி. என்னோட மேட்ச் ரெக்கார்ட்ஸ் அப்புறம் கடைசியாக நான் விளையாடினதெல்லாம் வச்சு என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க என்றதில் மங்கைக்கு ஒரு நொடி ஒன்றுமே புரியவில்லை. அவனை விட அதிகபட்ச அதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியுமாய் வாயடைத்து போயிருந்தவளை மேலே வந்த குணவதி தான் நடப்பிற்கு கொண்டு வந்தார். வசந்த், இந்தா இந்த இனிப்பை சாப்பிடு, நீ பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போகலல்ல. கண்ணு விஷயத்தை கேட்டியா என்றதும் தான் உணர்வு பெற்றவளாய், டேய் வாழ்த்துக்கள்டா, எம்புட்டு பெரிய விஷயம், நிஜமாதான் சொல்றியா? உன்கிட்ட தான் முதல்ல சொல்றேன், இனிதான் அம்மா அப்பா கிட்டேயே சொல்லணும். பாத்தியா, உன் கஷ்டமெல்லாம் வீணா போல. அன்னைக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆகியிருந்தா என்னல பண்ணியிருப்ப போ என்றவளுக்கு அழுகையாய் வந்தது. சாரி மங்க, இனி எப்பவும் அந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்க மாட்டேன் என்றவன் அவளது கால் அருகில் அமர்ந்து விட்டான். லூசு பையலே, என்னடா பண்ற? நீ வேணா பாரு, இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்குமா இல்லையான்னு. போ, போய் அத்தை மாமாட்ட விஷயத்த சொல்லு முதல்ல போ என்றதும் பெண்கள் இருவரிடமும் விடைபெற்று கிளம்பியிருந்தான். தங்கள் அறைக்கு வந்த குணவதிக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிருந்தது. குளித்து வெளியே வந்த முத்துப்பாண்டி மனைவியை கவனித்தவராய், குணா என்னாச்சு, அலறியா? இல்லைங்க, சந்தோஷத்துல வர கண்ணீர் இது. என்ன சொல்றடி, என்னாச்சு? எம்மவ நெசமாவே அந்த சாமி தாங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க என்றவர் வசந்த் வந்த செய்தியை கூற அனைவருக்குமே மகளை நினைத்து நெகிழ்ச்சியாய் இருந்தது. என் மவ அருமை அவ பிறந்த அன்னைக்கே தெரிஞ்சு போச்சே எனக்கு, அவ எல்லாரையும் வாழ வைக்கிற மீனாட்சியே தான் குணா. ஆமாங்க, 2 நாள் முன்னாடி செல்வி ஃபோன் பண்ணியிருந்தா. நம்ம கார்த்திக் அவங்க அத்தை பொண்ணு ஸ்வப்னாவை பிடிச்சிருக்கான். மங்க தான் விஷயத்த சொல்லியிருக்கா போல. என் மகன் அவ்வளோ சந்தோஷமா இருக்கான், இத்தனை வருஷமும் உள்ளேயே வச்சு மருகிட்டு கிடந்தான் போல, எல்லாம் நம்ம மங்கையால தாங்க.
அவளை என் மருமவளா ஆக்கிக்கிற குடிப்பினை தான் எனக்கு இல்லாம போச்சுன்னு ஒரே அழுக. யாருக்கு யாருன்னு நாம போடுற கணக்கா நடக்கும்? அதுவும் என் மவளுக்கு ராசா மாதிரி மாப்பிள்ளை தான் வருவான் பாரு என்றவருக்கு மீனாட்சிக்கான சொக்கநாதரை எண்ணி மனம் கனவில் மிதந்தது. அங்கு மங்கையோ அவனும் வசந்துமாய் இருக்கும் போட்டோவை ஸ்டேட்டஸில் வைத்து பொதுப்படையாய் ஒரு வாழ்த்துச் செய்தியை போட்டு விட்டிருந்தாள். தன் படப்பிடிப்பு தளத்தில் தயாராகி அமர்ந்திருந்த முகுந்தன் கைபேசியை பார்த்திருந்த வாட்ஸ்அப்பின் நோட்டிபிகேஷனில் அதை பார்த்தவன் முகம் புன்னகையை தாங்கியிருந்தது. Good to see you both என்று பதில் அனுப்பிவிட கண்ணில் பட்டது அவளது வாட்ஸ்அப் புகைப்படம். விமானத்தில் ஒப்பனையின்றி டிஷர்ட் கால்சராயில் பார்த்ததுக்கு இப்போது தாவணியில் அத்தனை அழகியாய் இருந்தாள். தாவணி பெண்ணின் அழகிற்கு ஏது குறை? தமிழகத்தின் காற்று சற்று அதிகமாகவே தீண்டியது நம் நாயகனை. புகைப்படத்தையே பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தவனை சிந்தனை கலைத்தது மங்கையிடமிருந்து வந்த அழைப்பு. அதை எதிர்பாராதவனாய் ஒருவித உற்சாக மனநிலையில் அழைப்பை ஏற்றான். Good morning hero sir. Malar, ஒருபாடு ஹாப்பியானோ? ஆமாம், ரொம்ப ரொம்ப. இவ்வளோ சீக்கிரம் எழுந்து விடுவீங்களா? அல்ல, இன்னைக்கு ஷூட் இருக்கு அதான். ஓ சரி, ஒரு குட் நியூஸ் இல்லை, ரெண்டு இருக்கு, சொல்லட்டுமா? கண்டிப்பா. எந்த விஷயம்? நான் ரஞ்சிக்கு செலக்ட் ஆகிட்டேன், என் ஃப்ரெண்ட் ரஞ்சியில் செலக்ட் ஆகிட்டான். வாவ், எத்தனை பெரிய விஷயம்! உங்கள் ரெண்டு பேருக்கும் congratulations. So happy for you both. Thank you thank you. Message வந்த உடனே யோசிக்காமல் ஃபோன் பண்ணிட்டேன். உங்ககிட்ட தான் முதல்ல சொல்கிறேன், இனி தான் டீம் கிட்ட சொல்லணும். என்னை இத்தனை இம்பார்ட்டன்ட் பர்சன் ஆக்கியதுக்கு thank you மலரே. இப்படி மாற்றி மாற்றி thanks சொல்லிட்டே இருக்க வேண்டியது தான். ஓகே, நீங்கள் வேலையை கவனிங்க, விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன். வச்சிரட்டுமா? சரி, பின்னே காணாம் என்றவனுக்கு அன்றைய பொழுது அத்தனை அழகாய் தொடங்கியிருந்தது. எப்போதும் இல்லாமல் புன்னகையோடு கேரவனில் இருந்து வெளியே வந்தவனை விசித்திரமாய் பார்த்து வைத்தான் முகுந்தனின் மேனேஜர். எந்தா பிரவீன்? ஒன்றுமில்ல சேட்டா. பறையடா. அது நீங்கள் சிரிச்சிட்டு வந்தது. ஒன்றுமில்லா, என் கூட்டுக்காரனோடு சம்சாரிச்சு வா போவோம் என்றதில் பிரவீனுக்கு இன்னுமாய் ஆச்சரியம். முகுந்தனது போனிற்கு வரும் அழைப்பு என்பது அவனது தந்தை, தாய், தம்பி அவ்வளவுதானே தவிர அவனது தனிப்பட்ட எண்ணிற்கு வேறு யாரிடமிருந்தும் அழைப்போ குறுஞ்செய்தியோ வந்ததே இல்லை. அப்படி இருக்க நண்பனோடு பேசினேன் என்றது உச்சகட்ட அதிர்ச்சிதான் பிரவீனிற்கு. சாப்பாடு மேஜையில் அமர்ந்த அண்ணன்களோடு கதையளந்தபடி உணவு உண்டு கொண்டிருந்தாள் மங்கை. என்னடி மாமங்க, அண்ணனுக்கும் மாமனுக்குன்னு எல்லாருக்கும் நல்லது பண்ற, என்னை மட்டும் இப்படி விட்டுட்ட பாத்தியா?
உனக்கு ஏதாவது காதல் இருந்தால் சொல்லு மாறன்னே, நான் பேசுகிற சித்தப்பா கிட்ட. உன் அண்ணன் கூட எல்லாம் சுற்றி எனக்கு என்னத்த அமையும் சொல்லு. வீட்டிலையே பார்த்து யாரையாவது தலையில் கட்டினால்தான் உண்டு. அதென்னவோ சரிதான். ஆமாம், நீங்கள் எல்லாம் என்னத்தை பிஜி வர படிச்சீங்க? சைட்டு லவ் ஒன்றுமே வா இல்லை? இந்த வீட்டில் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது முதல் நாள் பண்ண அட்வைஸ் என்ன தெரியுமா? என்னது? காலேஜுக்கு போனாமா, படித்தோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். அதை தாண்டி எல்லா விஷயம் ஏதாவது வந்துச்சு உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்கன்றது தான். நிஜமாவா சொல்கிற? யார் சொன்னா அப்படி? அவனுக்கு அவங்க அம்மா, எனக்கு எங்கள் அம்மா தான், வேற யார் சொல்லுவா? அம்மாவும் சித்தியுமா? எதுக்குடி இவ்வளோ ஷாக்கு? எனக்கு அம்முவுக்கெல்லாம் எதுவுமே சொன்னதில்லையே. உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஆப்ஷனே கிடையாதுன்னு அர்த்தம் என்று கூறிவிட்டு ஆண்கள் இருவருமாய் சிரித்தனர். இதெல்லாம் அநியாயம்னே. இப்போ ஒரு வேளை அம்முக்கோ எனக்கோ காலேஜில் யாரையோ பிடிச்சி போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? சிம்பிள், சோத்துல விஷம்தான். அண்ணே, அட இல்லாத ஒரு விஷயத்துக்கு எதுக்கு இப்போ இம்புட்டு பேச்சு? அதை விடு. உன் ஃப்ரெண்டு டீம் செலக்ட் ஆயிட்டான், இனி உனக்கே அப்பாயின்மெண்ட் தந்தாதான் அவனை பார்க்க முடியும். ஹலோ, நாங்கெல்லாம் நண்பேண்டா கோஷ்டி, ஊருக்கு தான் செலிப்ரிட்டி, எனக்கு அவன் ஏழை வசந்து தான். ரொம்பத்தான் பெருமை இல்லையா பின்ன? நம்ம முகராசி அப்படி மாறானே. காலையிலே கூட என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு மெசேஜ் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோ. சமூகம் பெரிய இடம் போலையே. இல்லையா பின்ன? கேரளா வந்தால் யோசிக்காமல் எங்கள் வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லிடுவாங்கன்னா சும்மாவா எனும்போதே வசந்த் வந்திருந்தான். வாடா வசந்த், உனக்கு 100 ஆயுசு. அந்த மாறாண்ணே சொல்கிறான், நீ பெரிய ஆளாக ஆனப்புறம் என்னை எல்லாம் கண்டுக்கவே மாட்டியான். ஏங்கண்ணே உனக்கு இந்த கொலவெறி? சும்மா கொளுத்தி போடுறது தான் தம்பி. சரி சொல்லு, அப்புறம் எப்போ கிளம்புற? வரப்போகிற மேட்சுக்கே கூப்பிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணே. ஆனால் என்ன, சப்ஸ்டியூட்டாக வச்சுருப்பாங்களா இருக்கும். எந்த பிளேயருக்காவது இன்ஜுரி ஆட முடியலைனால் உள்ளே போகிற வாய்ப்பு கிடைக்கலான்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் பொறுத்ததை விட இனிதான் அதிக பொறுமையாக இருக்கணும்னு தோணுது. வேணும்னா சொல்லு, நாமளே யாரு கை காலையாவது உடைச்சிருவோம். கொலை கேஸில் உள்ளே போயிடுவேன்னே என்றதில் மூவருமாய் சிரித்தனர். அன்று முழுவதும் வசந்தை விட அதிக உற்சாகமும் மகிழ்ச்சியுமாய் சுற்றித் திரிந்தது மங்கைதான். அடுத்த வாரத்திலேயே ராணி டிராபி மேட்சிற்காக வசந்த் கிளம்பியிருந்தான். மங்கையும் எப்படியும் ரஞ்சி கேம்பிற்காக செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஒவ்வொரு மேட்சும் எங்கெங்கு நடக்குமோ அந்த மாநிலத்திற்கெல்லாம் செல்ல வேண்டியதாய் இருக்கும் என்பதில் அத்தனை மகிழ்ச்சி அவளுக்கு. அதைவிட அவளுக்கு மிகவும் பிடித்தமான சித்திரை திருவிழாவும் அதைத் தொடர்ந்து வரும் மீனாட்சியின் திருக்கல்யாணமும். ஊரே சுற்றித் திரிவாள் அந்த 10 நாளும். வீட்டில் உணவென்பதே கிடையாது.
திருவிழாவில் இருக்கும் சவ்வி மிட்டாய் தொடங்கி வசந்த் மற்றும் அவனது நண்பர்களோடு சேர்ந்து பார்ப்பதெல்லாம் உண்டு மகிழ்வாள். இந்த முறைதான் வசந்த் இல்லாத திருவிழா எப்படி இருக்குமோ என்று யோசிக்கும் போது சற்று வருத்தமாய் கூட இருந்தது. எனினும் அடுத்த வருடமெல்லாம் அவனே விளையாட்டிற்காக எங்கோ இருக்க வேண்டிய சூழல் வரலாம் தான். இதுதான் யதார்த்தம் என்பதாய் மனதை தேற்றிக் கொண்டாள். நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.